பிருந்தாவனம் அப்படிங்கிற கிராமத்துல சீனையா அப்படிங்கிற ஒருத்தன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தான். அவனுக்கு காலையில எந்திரிச்சதுல இருந்து ஆடை கொண்டு போய் காட்டுக்கு மேய விட்டுட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் கூட்டிட்டு வந்து வீட்டுல விடுறதுதான் அவனோட வேலையா இருந்துச்சு. ஒரு நாள் சீனையா கிட்ட கிரீஷ் அப்படிங்கிற ஒருத்தன் வந்தான். கிரீஷம் சீனையாவோட ஆடுங்களை பார்த்து, என்ன சீனையா எப்படி இருக்க? ஆ, நான் நல்லா இருக்கேன் கிரீஷம், நீ எப்படி இருக்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஊருக்குள்ள வந்திருக்க, என்ன விஷயம்? ஒண்ணு இல்ல சீனையா, நான் பட்டணத்துல வியாபாரம் செய்யறேன்னு உனக்கு தெரியும்ல? ஆ தெரியும் தெரியும். உனக்கு வியாபாரத்துல நல்ல லாபம் வந்து பட்டணத்துல நீ ஒரு பெரிய வீடு கட்டிருக்கியாமா அப்படின்னு கேட்டான். அப்ப கிரீஷம் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டு, ஆ அந்த விஷயம் உனக்கு கூட தெரிஞ்சு போச்சா? ஆ, நான் மட்டும் என்ன, இந்த ஊருக்குள்ள நிறைய பேரு உன்னை பத்தி தான் கதை கதையா பேசுறாங்க. ஆமா, ஊர்ல வியாபாரம் எப்படி நடக்குது? அது வந்து, நானு பட்டணத்துக்கு போய் நிறைய பணத்தை சம்பாதிச்சேன். ஆனா எனக்கு நம்ம ஊரு மேலதான் கவலையா இருக்கு. அதுக்கு தான் நான் மட்டும்தான் பட்டணத்துக்கு போய் சம்பாதிக்க முடியுமா? என் ஊரு ஜனங்களுக்கும் நல்லது செய்யணும்னு தான் நானும் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னான் சீனையா. சீனையாவோட வார்த்தை கேட்டு கிரீஷம், என்ன உன்ன மாதிரி பெரிய ஆளாகணுமா? அப்படின்னா என்ன கிரீஷம், கொஞ்சம் புரியுற மாதிரி தான் சொல்லேன். சீனையா, நான் ஊர்ல செய்யற வியாபாரத்தை நம்ம ஊரு ஜனங்க கூட செஞ்சு அவங்களுக்கும் லாபம் வர மாதிரி செய்ய போறேன். சீனையா, உன்னோட ஆடுங்க நல்லா தானே இருக்கு. இந்த ஆடுங்களெல்லாம் வித்து பணத்தை என்கிட்ட கொடு. அந்த பணத்தை நான் கொண்டு போய் உனக்கு 2 மடங்கா ஆக்கி கொடுக்கறேன் அப்படின்னு கிரீஷம் சொன்னான். கிரீஷம், எனக்கு எந்த பணமும் வேண்டாம். எனக்கு என்னோட ஆடுங்க தான் வேணும். அதுங்களை வச்சு நான் ஓட்டிக்கிட்டு வாழ்க்கையை நடத்திக்கிறேன். இங்க பாரு கிரீஷம், எனக்கு அதிகம் லாபம் வேண்டாம். இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷப்படுறேன். அதை விட்டுட்டு அதிகமா ஆசைப்படக்கூடாது. சரி சீனையா, நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டேன். என்னவோ நம்ம ஊருக்காரன் தானே, நல்லபடியா இருக்கட்டும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம், நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ. உன்னோட வாழ்க்கை இந்த ஆடுங்க கூட தான் இருக்கணும் அப்படின்னா நான் மட்டும் என்ன பண்ண முடியும்? அப்படியே இரு அப்படின்னு சொல்லி கிரீஷம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி கிரீஷம் அந்த ஊருக்குள்ள போய் சீனைய கிட்ட சொன்ன மாதிரியே எல்லா ஜனங்க கிட்ட பணத்தை கொடுங்க, 2 மடங்கு ஆக்கித்தரேன்னு சொன்னான். இப்படி எல்லாரும் கிரீஷத்தோட வார்த்தையை நம்பி அவங்கிட்ட பணத்தை கொடுத்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சீனையாவோட பொண்டாட்டி வேதவதி காய்கறி வாங்கலான்னு காய்கறி கடைக்கு போனா. வா வேதவதி, வா வா, நான் இன்னைக்கு ஒரு நாள் தான் காய்கறியை விற்க போறேன். உனக்கு தேவையான காய்கறியை எடுத்துக்கோ, வா வா. இப்படி சீனையா பொண்டாட்டியான வேதவதி கிட்ட சொன்ன உடனே வேதவதி அதை கேட்டு ஆச்சரியப்பட்டா. என்ன சுசீலக்கா அப்படி சொல்றீங்க? ஏன் நாளைக்குல இருந்து காய்கறிய விற்க மாட்டீங்களா? எங்கேயானா வெளியூர் போறீங்களா?
இப்படி சந்தேகமா கேட்ட உடனே சுஷீலா, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல வேதவதி, உனக்கு இந்த விஷயம் தெரியாதா? என்ன விஷயம்? ஐயோ பைத்தியக்காரி, இந்த ஊர்ல நடக்கிற விஷயம் உனக்கு தெரியாதா? நம்ம ஊர்ல இருக்கானே கிரீஷம். ஆ, கிரீஷம் அவரு பட்டணத்துக்கு போய் அதிக பணத்தை சம்பாதிச்சாரே, அவரை தானே சொல்றீங்க? ஆ, அவருதான் வேதவதி. அவரு கூட சேர்ந்து பட்டணத்துல நடக்கிற வியாபாரத்துல நாங்களும் காசு போட்டா நல்ல லாபம் பண்ணி தரேன்னு சொன்னாரு. இப்படி ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாருமே அவர்கிட்ட காசு கொடுத்திருக்காங்க. நான் கூட இந்த காய்கறி வண்டியை வித்துட்டு காசை கொடுத்தேன்னா அதுக்கப்புறம் எனக்கு லாபம் வரும். நானு உக்காந்த இடத்துலயே கால் மேல கால் போட்டுக்கிட்டு சாப்பிடலாம். இப்படி சுசீலா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு சொன்ன. அந்த வார்த்தையை கேட்ட வேதவதி, ஐயோ அப்படியா? ஊருக்குள்ள இவ்ளோ நடக்கும்போது எங்க வீட்டுக்காரர் என்ன என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல? இத்தனைக்கும் அவருக்கு அந்த விஷயம் தெரியாது போல. அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே நின்னுகிட்டு இருந்த கிரீஷம் அவ வார்த்தை கேட்டு அங்க வந்து, உங்க வீட்டுக்காருக்கு எல்லா விஷயமும் தெரியும், எல்லாருக்கும் சொல்றதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்காரர்கிட்ட தான் முதல்ல சொன்னேன். இப்படி கிரீஷம் நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். அப்போ சீனையாவோட பொண்டாட்டி வேதவதி, என்னங்க சொல்றீங்க? எங்க வீட்டுக்காருக்கு இந்த வார்த்தை சொல்லி கூட அவர் இப்படி பண்ணிட்டாரா? அவரு நல்ல சான்ஸ் தான் மிஸ் பண்ணிட்டாரு. இப்படி கோவப்பட்டுக்கிட்டு தன்னோட புருஷனை திட்டிக்கிட்டு இருந்தா. அப்ப கிரீஷம், நீங்க கவலைப்படாதீங்க வேதவதி, நான் இன்னும் 2 நாள் இந்த ஊர்ல தான் இருப்பேன். உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி காசை கொண்டு வந்து கொடுங்க. ஆஹா, நீங்க எவ்வளோ நல்லவங்கங்க. எனக்கு 2 நாளெல்லாம் வேண்டாம், எங்க வீட்டுக்கார சம்மதிக்க வைக்க ஒரு நாள் போதும் எனக்கு. இப்படி வேதவதி உடனே சீனையாவா பாக்குறதுக்காக போனா. வேதவதி வந்த வழிய பார்த்துட்டு சீனையா, என்ன வேதவதி, என்ன அவ்வளவு அவசரமா வர? யாராவது எதானா சொன்னாங்களா? என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்ட உடனே வேதவதி, என்ன யாருமே எதுவுமே சொல்லல, நீங்க செஞ்ச வேலை நல்லா இருக்கா? அப்படி கேட்ட உடனே சீனையாவுக்கு எதுவுமே புரியல. நான் என்ன செஞ்சேன் வேதவதி? நீ என்ன பேச்சு பேசுற? நான் எதை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு இன்னும் அங்க புரியல? அந்த கிரீஷும் வியாபாரத்துல நல்ல லாபம் வரும், என்கிட்ட காசு கொடுங்கன்னு உங்களை பார்த்து கேட்டப்போ நான் பணத்தை போட மாட்டேன், எனக்கு இந்த ஆட்டுக்குட்டிங்க தான் முக்கியம்னு சொன்னீங்களா, உண்மையா அப்படின்னு வேதவதி கோவமா கேட்ட உடனே சீனையா கோவம் வந்து, ஆமா வேதவதி, நம்ம எவ்வளவு வருஷமா இந்த வயலெல்லாம் வித்து ஆட்டுக்குட்டிங்களை வாங்கி நம்பி வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ இதெல்லாம் விட்டுட்டு வியாபாரம் செய்யலாம்னா எப்படி நடக்கும் சொல்லு? ஆமாங்க, இந்த ஆட்டுக்குட்டிங்களை வச்சு இதுங்க கூட தான் நீங்க வாழ்க்கைய நடத்துறீங்க. இந்த ஆட்டுக்குட்டிங்களை வச்சுக்கிட்டு நீங்க பெரிய மெத்தையா கட்டி வச்சிருக்கீங்க.
இருக்கிற பூமியெல்லாம் நீங்க தான் வாங்கி வச்சிருக்கீங்க. இப்படி வேதவதி கொஞ்சம் நக்கலா சொன்ன உடனே சீனையா அவ வார்த்தைக்கு, இங்க பாரு வேதவதி, எங்க தாத்தா காலத்துல இருந்து எங்களுக்கு இந்த வேலையை விட்டா வேற வேலை தெரியாது. ஆனா இப்ப இந்த ஆட்டுக்குட்டிங்களெல்லாம் வித்து இன்னொருத்தரை நம்பி காசை கொடுத்தா எத்தனை நாள் வாழ்க்கை நடத்த முடியும்? எனக்கு இந்த ஆட்டுக்குட்டிங்க இல்லைன்னா வாழ்க்கையை நடத்த முடியாது, நான் விற்க மாட்டேன். இப்படி ஒரே வார்த்தைய முடிச்சிட்டான் சீனையா. அப்படி வேதவதி சீனையா கிட்ட பேசி எவ்வளவுதான் பேசினாலும் சீனையா மட்டும் அவளுக்கு ஒத்துழைக்கவே இல்ல. அதனால வேதவதி ரொம்ப கோவமா அவளோட புருஷனை பார்த்து, சரிங்க, உங்களை பார்த்து நான் எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நீங்க இருக்க மாட்டீங்கல்ல. சரி, உங்களுக்கு இப்ப தெரியாது, இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் பெரிய பெரிய மெத்த வீடு கட்டுவாங்கல்ல, அப்ப தெரியும். ஐயோ, நான் கூட இவங்கள மாதிரி அன்னிக்கே செஞ்சிருந்தா நல்லா இருந்திருப்பேன்னு. ஐயோ வேதவதி, நம்ம இந்த ஆட்டுக்குட்டிங்களை மேய்ச்சிக்கிட்டு வாழ்க்கை நடத்தலாம். ஆனா யாரையோ நம்பி நம்ம காசை கொடுக்க கூடாது. உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் வெறும் ஆட்டுக்குட்டி மட்டும்தான். நீங்க ஆடுங்களோட வியாபாரி மட்டும்தாங்க. அதை தவிர உங்ககிட்ட இருக்கிறது எதுவுமே தங்கம் கிடையாது. சரிங்க, நான் எவ்வளவு சொன்னாலும் நீங்க என்னோட பேச்ச மட்டும் கேட்கவே மாட்டீங்கல்ல. என்னோட பேச்ச கேட்காத இடத்துல ஒரு நிமிஷம் கூட நான் இங்க இருக்க மாட்டேன். எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். இப்படி வேதவதி சீனையா எவ்வளவுதான் சொன்னாலும் அவன் பேச்ச கேட்காம கிளம்பி அம்மா வீட்டுக்கு போயிட்டா. இப்படி கொஞ்ச நாள்லயே சீனையா அந்த ஊர்ல இருக்கிற மலை பக்கம் தன்னோட ஆட்டுக்குட்டிங்களை மேய்க்கிறதுக்காக போயிட்டான். அங்கேயே தங்கிட்டான். இப்படி இருக்கும்போது அந்த ஆடுங்க கூட அங்கேயே மேய்ஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஆடுங்க போய் மேய்ஞ்சிட்டு அவங்கிட்ட வந்துச்சு. ஆனா அந்த ஆட்டுக்குட்டிங்கள ஒரு குட்டி ஆடு மட்டும் இருக்கல. அட, இந்த குட்டி ஆட்டுக்குட்டி எங்க போயிடுச்சு? முதல்லயே அது ஒரு சின்ன குட்டி, புலி ஏதாவது சாப்பிட்டுருக்குமா? இப்படி சீனையா மத்த ஆட்டுக்குட்டிங்கள வீட்ல விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மலைக்கு வந்து அந்த குட்டி ஆட்டுக்குட்டிய தேட ஆரம்பிச்சான். அதுக்குள்ளேயே இருட்டாயிடுச்சு. இருந்தாலும் அவனுக்கு அந்த ஆட்டுக்குட்டியோட சத்தம் அங்க கேட்கவே இல்ல. ஆனாலும் மறுபடியும் அவன் மலை ஏறி மேல வந்தான். மலை மேல போகும்போது காலு தவறி அவன் கீழே ஒரு பள்ளத்துல விழுந்துட்டான். அந்த பள்ளத்துல அவனுக்கு அந்த ஆட்டுக்குட்டி கத்துற சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தத்தை கேட்ட சீனையா, இந்த சத்தத்தை கேட்டா என்னோட ஆட்டுக்குட்டி மாதிரி தெரியுது, ஆட்டுக்குட்டி பள்ளத்துல விழுந்திருக்குமோ? இப்படி சீனையா அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு அந்த சத்தத்தை நோக்கியே போனான். அப்ப பாக்கும்போது ஒரு பக்கத்துல ஆட்டுக்குட்டி உக்காந்துருந்துச்சு. அத பார்த்த சீனையா, ஏ ஆட்டுக்குட்டி, இங்கதான் உக்காந்துருக்கியா? உன்னை தேடி நானும் பள்ளத்துல விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சீனையா அந்த ஆட்டுக்குட்டிய தூக்குன உடனே அங்க அவனுக்கு நிறைஞ்சிருக்கிற தங்கத்தோட புதையலு கிடைச்சது. அத பார்த்து சீனையா ரொம்பவே ஆச்சரியப்பட்டான்.
அட என்ன இது, இவ்ளோ நாளா நான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்த இந்த பள்ளத்துல இவ்ளோ பெரிய நிதி இருக்குதா அப்படின்னு சீனையா யோசிக்க ஆரம்பிச்சான். அப்படி சீனையா ஆட்டுக்குட்டியை எடுத்துக்கிட்டு தங்க புதையல எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். இந்த நிதியில இந்த பூமியில இருக்கிற எல்லா ஆடுங்களையும் நான் வாங்கிக்கலாம். இந்த விஷயத்த என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி அவளை இந்த வீட்டுக்கு வர மாதிரி செய்யணும். அப்படி நம்ம வீட்டை விட்டு கிளம்பி போகும்போது அந்த ஊருக்குள்ள நிறைய பேரு கத்திக்கிட்டும் ஒரு பக்கம் அழுந்துகிட்டு நிக்கிறது அவன் கண்ணுக்கு பட்டுச்சு. அப்போ சீனையா அவங்க கிட்ட போய் விஷயத்த பத்தி கேட்டான். ஐயா, நாங்க எல்லாரும் அந்த கிரீஷனை நம்பி ஏமாந்து போயிட்டோம். எங்களோட பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடி போயிட்டான். நீ மட்டும்தான் அவன் விரிச்ச வலையில விழுகல. நாங்க நம்பிக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு அவன் கேட்டான்னு அவனை நம்பி பணத்தை கொடுத்தோம். இப்போ சாகிறது மட்டும்தான் ஒரே வழி எங்களுக்கு. இப்படி ஊருக்குள்ள இருக்கிற எல்லா ஜனங்க ரொம்பவே கவலைப்பட்டாங்க. அதனால சீனையா அவனுக்கு கிடைச்ச தங்க புதையல எல்லாருக்கும் குடுக்கலான்னு பார்த்தான். எல்லாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு பெரிய பெரிய வீட கூட கட்டி கொடுத்தான். இந்த விஷயம் தெரிஞ்ச சீனையாவோட பொண்டாட்டி வேதவதி அவனை பாக்குறதுக்காக வந்தா. இப்படி சீனையா தன்னோட ஆட்டுக்குட்டிங்களை வச்சுக்கிட்டு பெரிய தங்க புதையலுக்கு முதலாளியானா. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மறுபடியும் சந்திக்கலாம். வெளியே இருக்கிற சேர்ல புருஷன் பொண்டாட்டியான ராகவையா ஜானகி அம்மா உக்காந்துருந்தாங்க. அவங்களோட 3 பசங்களான மோகன், வினய், அஜய் நின்னுகிட்டு இருந்தாங்க. பெரியவனே, நான் கொஞ்ச நாள்ல ரிட்டையர்மெண்ட் ஆக போறேன். அதுக்குள்ள உங்க எல்லாருக்குமே கல்யாணம் பண்ணணும்னு உங்க அம்மா ஆசைப்படுறா. உனக்கும் வினய்க்கும் ஒரே மண்டபத்துல கல்யாணம் பண்ணலான்னு பாக்குறோம். என்ன சொல்றீங்க? அப்பா, என்ன மன்னிச்சிடுங்க. உங்க வார்த்தைக்கு எதிர்பேச்சு பேசுறேன்னு நினைக்காதீங்க. நான் என்னோட ஆபீஸ்லயே ஒரு பொண்ணை காதலிக்கிறேன். அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருப்பா. அவ்வளோ வசதி வாய்ப்பு இல்லைனாலும் நானும் அந்த பொண்ணும் உயிருக்குயிரா காதலிக்கிறோம் அப்படின்னு தைரியமா சொன்னான். இத்தனைக்கும் அந்த பொண்ணு என்ன ஜாதி? அந்த பொண்ணு நம்மளோட ஜாதி இல்ல அப்படின்னு சொன்ன உடனே ஜானகி அம்மாவுக்கு கோவம் வந்து கோவத்துல, பரவாயில்லப்பா, நம்ம ஜாதி பொண்ணு இல்லாம வேற ஜாதி பொண்ணை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து எங்க கௌரவத்தை கெடுக்கணும்னு பாத்துக்கிட்டு இருக்கியா? இந்த வீட்டோட கௌரவம் நாசமா போறதுக்கு நான் என்னைக்குமே ஒத்துக்க மாட்டேன்டா. நான் பாக்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, அந்த பொண்ணை மறந்துரு. சும்மா பைத்தியக்காரத்தனமா எதானா யோசிச்சேனா இந்த வீட்டுல உனக்கு இடம் இருக்காது. இங்க பாருங்கப்பா, நீங்க என்னோட பேச்சையும் கேட்கணும். அந்த பொண்ணை தவிர எந்த பொண்ணையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். உங்க பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசுறதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. அப்போ என் முன்னாடி நிக்காதடா. இப்பவே இந்த வீட்டை விட்டு உடனே வெளியே போ. போடா வெளியே. ஏங்க அவசரப்படாதீங்க. நம்ம பையன் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டான், அவனை மன்னிச்சிடுங்க.
என்னோட முடிவு முடிவுதான். அவன் இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னு இருந்தானா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே வினய் கோவமா வீட்டுக்குள்ள போய் சூட்கேஸ் எல்லாம் கொண்டு வந்து தன்னோட அப்பா அம்மா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான். அப்பா அம்மா, நீங்க என்ன எப்ப கூப்பிட்டாலும் நீங்க கூப்பிட்ட உடனே ஓடி வந்துருவேன். தம்பி, ரெண்டு பேரும் அப்பா அம்மாவை பாத்துக்கங்க அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். ராகவையா ஜானகி அம்மா ரொம்ப கவலைப்பட்டாங்க. எதுக்குன்னா ராகவையாவுக்கு தன்னோட பெரிய பையன் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். அப்பா அம்மாக்கு எப்பவுமே எகுத்து பேசாதவன் இன்னைக்கு ஏன் இப்படி பண்ணான்னு யோசிச்சாங்க. சின்ன வயசுல இருந்து எந்த தப்புமே செய்யாம எப்பவுமே யோசிச்சு முடிவெடுக்கிறவன் இப்ப ஏன் இந்த மாதிரி செஞ்சான்னு ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஜானகி அம்மா தன்னோட பையனை பத்தி யோசிச்சு யோசிச்சு அழுந்துகிட்டே இருந்தாங்க. நாட்கள் போச்சு. காலம் எல்லாத்துக்குமே பதில் சொல்லும். நரேஷுக்கு வேலை கிடைச்சது. ரெண்டு பசங்களுக்கு நல்ல பொண்ணுங்களை பார்த்து கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. மக மருமகங்க எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க. ஜானகி அம்மாவுக்கு எப்பவுமே வேலை சொல்ல மாட்டாங்க. அவங்கள ஓய்வெடுக்க சொல்லுவாங்க. பசங்க கூட அப்பா அம்மாவை ரொம்ப நல்லா பாத்துக்குவாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. சந்தோஷமா இருந்தா விதிக்கு பிடிக்காது போல. விதி ஆட்டத்தை யாரால நிறுத்த முடியும்? கொஞ்ச நாள்லயே மருமகங்க பசங்க எல்லாருக்குமே பணத்து மேல ஆசை வந்து கொஞ்ச நாள்ல, அப்பா நாங்க தனியா இருக்கணும்னு யோசிக்கிறோம், அப்பா நான் கூட பட்டணத்துல ஒரு ஹாஸ்பிட்டல கட்டணும்னு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே புருஷன் பொண்டாட்டி ரொம்ப கவலைப்பட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா ஓய்வு எடுக்கணும்னு யோசிக்கும் போது பசங்க இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க. ஆமா, நாங்க யாருக்கிட்டப்பா இருக்கிறது, எங்களை யாரு பாத்துக்கிறது, அத பத்தியாவது நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் யோசிச்சிங்களா? ஏன்பா நீங்க எங்க கூட இருக்கணும்னு யோசிக்கிறீங்க? உங்களுக்கு தான் பென்ஷன் வருது இல்ல, அதுல ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம். ரொம்ப நல்லா பேசுறீங்கடா, ரொம்ப பெருசா வளர்ந்துட்டீங்கல்ல. என் கையாலேயே என் கண்ணை குத்திக்கிறேன்னு இப்பதான்டா எனக்கு தெரியுது. சரிப்பா, நல்லது. என் வீட்ல இருந்து நீங்க எவ்வளோ சீக்கிரம் போறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் எனக்கு தான் நல்லது. என்னப்பா நீங்க எல்லாத்துக்கும் இப்படி கோவப்படுறீங்க? முதல்ல என் கண்ணு முன்னாடி இருந்து போங்க, மறுபடியும் என் கோவத்தை தூண்டாதீங்க. நாளைக்கே நானோ உங்க அம்மாவோ செத்துட்டா எங்க பணத்துக்கு கொள்ளி வைக்க கூட பசங்கன்னு எங்க முன்னாடி வராதீங்க. ரோட்ல போற யாராவது பிச்சைக்காரங்களாவது எங்களுக்கு கொள்ளி வச்சா அதுவே எங்களுக்கு சமாதானம் இருக்கும். போங்கடா போங்க அப்படின்னு கண்ணீர் விட்டாரு. அவங்க அந்த வீட்டை விட்டு போகும்போது போயிட்டு வரோன்னு கூட சொல்லாமையே கிளம்பிட்டாங்க. ஏங்க, நம்ம ரெண்டு பேரும் எப்படிங்க வாழ்க்கைய நடத்துறது? நம்மள பாத்துக்க வேண்டிய பசங்களே நம்மள விட்டுட்டு போயிட்டாங்க. இன்னும் யாருங்க நம்மளுக்கு கதி? அவங்க புருஷனை கட்டி பிடிச்சுக்கிட்டு அழுந்தாங்க ஜானகி அம்மா. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானம் பண்ணிக்கிட்டாங்க. காலம் யாருக்காகவும் நிக்காது, அதோட வேலையாது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஜானகி அம்மா ராகவையா அவங்களுக்கு எப்ப சாப்பாடு வேணுமோ அப்ப சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ ஒரு வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
இப்படியே 4 வருஷம் ஓடிடுச்சு. இந்த 4 வருஷத்துல எந்த பசங்களும் அவங்கள பாக்குறதுக்கு வரவே இல்ல. அந்த கவலையிலேயே ஜானகியம்மா படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. தெரிஞ்ச எல்லா டாக்டரும் கூட்டிட்டு வந்து காட்டினாங்க. இருந்தாலும் நாளுக்கு நாள் நோய் மட்டும் அதிகமாயிக்கிட்டே போச்சு. பட்டணத்துக்கு கூட்டிட்டு போய் காட்ட சொன்னாரு டாக்டர். பட்டணத்துல காட்ட சொன்னதுக்கு ராகவையா கிட்ட அவ்வளோ பணம் இருக்குல. பசங்க கிட்ட போலாம் அப்படின்னு சின்ன பையனை பார்க்க போனாங்க. பையன் பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்தான். அப்பா அம்மாவுக்கு அந்த வார்த்தை கேட்டு மனசு வலி எடுத்துச்சு. தன்னோட பசங்களை ஆசையா பார்க்க போனா வந்திருக்கிற அப்பா அம்மாவை எப்படி இருக்கீங்கன்னு கூட கேட்காத பசங்களை பார்த்து கவலைப்பட்டாங்க. அப்பா, உங்க அம்மாவுக்கு ஏதோ வியாதியாம்பா, ஊர்ல டாக்டருக்கு காட்டுனதுக்கு இங்க ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. பட்டணத்துக்கு போய் பெரிய டாக்டர் பாருங்கன்னு அனுப்பி வச்சிட்டாங்க. இந்த ஊர்ல உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல டாக்டர் யாராவது இருக்காங்களான்னு தான்ப்பா வந்தோம். அப்பா, எனக்கு தெரிஞ்ச பெரிய டாக்டர் கூட இல்ல. அது மட்டும் இல்லாம என்கிட்ட பணமும் இல்ல. இங்க ட்ரீட்மெண்ட் அப்படின்னா நிறைய செலவாகும். உங்களுக்கு வேணும்னா 5000 ரூபா கொடுக்கறேன், மிச்ச காசு வேணும்னா அண்ணங்களை போய் பாருங்க. அப்படி சொன்ன உடனே ஜானகிக்கு அவன் கன்னத்தை ஓங்கி அறையலான்னு தோணிச்சு. அவங்க வீட்டுக்கே வந்து அவங்கள குறை சொல்றது தன்னோட தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. காசு நீங்களே வச்சுக்குங்க, வாங்க, நம்ம இங்க வந்தது நம்ம தப்பு தான். எங்க எப்பவுமே யாருக்காகவும் யாரு உதவியும் கேட்காத இருக்கிற நீங்க இன்னைக்கு எனக்காக உங்களை தேடி வந்திருக்கீங்க, வாங்க போலாம், இது அண்ணனோட அட்ரஸ் அப்படின்னு ஒரு விசிட்டிங் கார்டு எடுத்து கொடுத்தான். டேய், கஷ்டப்பட்டு வந்த அப்பா அம்மாவை உக்கார கூட விடாம துரத்தி அடிக்கிறீங்களே, நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. இன்னொரு பையன்கிட்ட கூட அவங்களுக்கு மரியாதை கிடைக்கல, அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இப்படி அப்பா அம்மா 2 பேரும் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து உக்காந்தாங்க. பஸ் கிடைக்காத உக்காந்துருக்கும் போது அவங்க கிட்ட சுமா வந்தா. சுமா அவங்கள பார்த்து கண்டுபிடிச்சிட்டா. அத்த, மாமா நல்லா இருக்கீங்களா? யாருமா நீ? யாருமா நீ எங்களை பார்த்து அத்தை மாமான்னு கூப்பிடுற? மாமா, என்ன யாருன்னு தெரியலையா? நாதான் உங்க பெரிய மருமக சுமா. என் அதிர்ஷ்டம் நல்லா இருக்கிறதுனால நான் இன்னைக்கு உங்களை பார்த்துட்டேன். எனக்கு இதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்கு அப்படின்னு சுமா சொன்ன உடனே தம்பதிங்க சந்தோஷப்பட்டாங்க. சுமா அவங்க 2 பேரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்தா. அவங்க 2 பேரும் சந்தோஷப்பட்டாங்க. சோஃபால வந்து உக்காந்தாங்க. பையன் எங்கம்மா? உங்க பையனை பார்க்கணுன்ற மனசு எனக்கு புரியுதத்த, அவருக்கு இன்னைக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம். சுமா, எங்களை மன்னிச்சிடுமா. உங்களை வீட்டை விட்டு தூரம் அனுப்புனதுனால நாங்க இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். அப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா, என்ன நடந்துச்சு? எங்க கஷ்டத்தை என்னன்னுமா சொல்ல சொல்ற? தண்ணில அடிச்சுக்கிட்டு போற மாதிரி இருந்த எங்களை காப்பாத்தி நீ இங்க கூட்டிட்டு வந்திருக்க. இப்படி மோகன் வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் நடந்த விஷயத்த பத்தி எல்லாம் சொல்லி கண்ணீர் விட்டாங்க.
சுமா கூட அவங்கள பார்த்து கண்ணீர் விட்டா. மாமா வாங்க, இப்பவே ஹாஸ்பிட்டலுக்கு போய் அத்தைய செக்கப் பண்ணி கூட்டிட்டு வரலாம் அப்படி சொல்லி ஆட்டோல அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா. எல்லா செக்கப்பு முடிச்சிட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம், இங்க பாருமா சுமா, உங்க அத்தைக்கு எந்த வியாதியும் இல்ல. அவங்க மென்டலி கொஞ்சம் அப்செட் ஆயிருக்காங்க. அவங்க மனசால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ரொம்ப நாளா சரியா சாப்பிடாம மனசுக்குள்ள ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த விஷயம் என்னன்னு பார்த்து மருந்து கொடுங்க. அவங்கள நல்லபடியா பாத்துக்குங்க. சரிங்க டாக்டர் அப்படி சொல்லி அவங்கள கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்த மோகன் தன்னோட அப்பா அம்மாவை பார்த்து சந்தோஷப்பட்டான். தன்னோட அப்பா அம்மாவை அணைச்சுக்கிட்டு சந்தோஷத்துல கண்ணீர் விட்டான். மோகன், எங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சிடுறா. உன்னை சரியா புரிஞ்சுக்காம ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சுமாவை எங்க மருமகளா ஏத்துக்காம உங்க ரெண்டு பேரையும் நாங்க வீட்டுக்கு சேர்த்துக்கவே இல்ல. அப்பா, அப்படியெல்லாம் பேசாதீங்க. இல்லப்பா, நான் செஞ்ச தப்பு தான் இன்னைக்கு நான் அனுபவிக்கிறேன். நீ ஒரு பணக்கார பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டா நிறைய காசு வரும்னு ஆசைப்பட்டேன். என் ஆசைய அடியோட அழிச்சு என்னையும் உங்க அம்மாவையும் நடு ரோட்ல நிக்க வச்சாங்க உன்னோட தம்பிங்க. 9 மாசம் வயித்துல வச்சு பெத்து வளர்த்த தாய்க்கு உடம்புக்கு முடியலன்னு சொன்னாலும் எங்களை கேவலமா பார்த்தாங்க. அவங்கள என் பசங்கன்னு சொல்றதுக்கே எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. சாணில தான் மாணிக்கம் இருக்குன்னு புரியாம உங்களை நான் ரொம்ப கேவலப்படுத்திட்டேன். உன் பொண்டாட்டி தேவதை மாதிரி வந்தா, அவ மட்டும் எங்களை பார்க்கலன்னா நாங்க நடு வீதியில நின்னு இருப்போம். மாமா, நீங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க. இனிமே நீங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அன்னையிலிருந்து தன்னோட அத்தை மாமாவை சந்தோஷமா பாத்துக்கிட்டா. ஜானகி அம்மாவோட ஆரோக்கியம் கொஞ்சம் சரியாச்சு. வீட்ல குழந்தைங்களே இல்லைன்னு யோசிச்ச ஜானகி அம்மா, அப்பா மோகன், கல்யாணமாயி 10 வருஷம் ஆச்சு, பசங்க இல்லையா? ஆமா அத்தை, உங்ககிட்ட இருந்து உங்க பையனை பிரிச்சுட்டேன் இல்ல, அதுக்குதான் எங்களுக்கு கல்யாணமாயி இத்தனை வருஷம் ஆனாலும் குழந்தைங்க இல்ல. எதுக்குன்னா நீங்க பட்ட கஷ்டத்தை நாங்களும் படணும்ல. இதுக்கப்புறம் எங்களுக்கு குழந்தைங்க இல்லைனாலும் நீங்க தான் அத்தை எங்களுக்கு குழந்தைங்க. இதுக்கப்புறம் உங்களையே பாத்துக்கிட்டு உங்களுக்கே சேவை பண்ணலான்னு இருக்கோம். அப்படியெல்லாம் பேசாதம்மா, யாராவது பெரிய டாக்டர் கிட்ட போய் குழந்தைங்கள பத்தி பாருமா. ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. நாங்க தான் குழந்தைங்க வேண்டான்னு இருக்கோம். இப்ப எங்களுக்கு எதுக்கு குழந்தைங்க? நீங்க இருக்கீங்கல்ல. எவ்வளோ நல்ல பொண்ணுமா நீ, உனக்கு அந்த கடவுள் துரோகம் பண்ண மாட்டான். நீ ஒரு நல்ல டாக்டர் போய் பாரு, உனக்கு பசங்க பொறக்குவாங்க. நாங்க எங்களோட பேரன் பேத்தி கூட விளையாடணும். முதல்ல போய் டாக்டர் பாரு. அம்மா வந்த நேரம் குழந்தை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சுமா கர்ப்பமானா. ஜானகி அம்மா ராகவையா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. சுமா மோகன் கூட அப்பா அம்மா வந்த உடனே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்துச்சுன்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க.